அனைவருக்கும் வணக்கம். ஹைதராபாத் நோக்கி ட்ரெயின் சென்று கொண்டிருக்க மனதில் பலவிதமான குழப்பங்களுடன் அமர்ந்திருந்தாள் மாமியாரான பத்மா. அருகில் அமர்ந்திருந்த மாமனாரான கிருஷ்ணனோ தன் மனைவியை பார்த்தார். என்ன பத்மா, என்ன யோசனை? நம்ம நிலைமை இப்படி ஆயிடுச்சுன்னு கவலைப்படுறியா? கடைசி வரைக்கும் ஒரு ராணியா காலமெல்லாம் வலம் வரலான்னு நினைச்ச. ஆனால் அந்த கடவுள் வேறு மாதிரியாக நினைச்சிட்டார் போல. காசு பணம் கொட்டி கிடக்கு, வியாபாரமும் நல்ல விதமாக நடக்குதுன்னு நிம்மதியாக இருந்துடலான்னு முடிவு பண்ணோம். ஆனால் பாரு, திடீர்னு வியாபாரத்தில் பலத்த நஷ்டம், எல்லாத்தையுமே இழந்துட்டோம். இனி நமக்கு இருக்கிற ஒரே ஆதரவே நம்ம மகன்தானே என்று ஆறுதலாக தன் மனைவியை பார்த்து பேசிக்கொண்டே வந்தார் கிருஷ்ணன். மனசுக்கு ஏதோ தெரியலங்க, கவலையாக இருக்குங்க. நம்ம சந்துரு நல்ல விதமாக தான் நம்மளை அவனோட இருக்க கூப்பிடுறான். அம்மா, எல்லாம் போயிடுச்சுன்னு கவலைப்படாத, நான் நல்லா சம்பாதிக்கிறேன். இனி நீயும் அப்பாவும் தனியாக இருக்க வேண்டாம், எங்களோட வந்து இருந்துருங்கம்மா. நாங்கள் உங்களை நல்லபடியாக பார்த்துக்கிறோம். அப்பாவுக்கு வர வயசாட்டே வருது, இனி போனதை பற்றி கவலைப்பட்டு என்ன ஆக போகுது என்றும் சொன்னான். ஹைதராபாத் புறப்பட்டு வாங்கம்மான்னு பாசத்தோடு தான் அவன் கூப்பிடுறான். இருந்தாலும் என் மனசுக்கு நெருடலாக இருக்குங்க என்றாள் பத்மா. மருமகளோட ஒத்துப்போக முடியுமான்னு கவலைப்படுறியா? கவலைப்படுற அப்படித்தானே என்று கேட்டார் கிருஷ்ணன். உனக்கு பழைய ஞாபகங்கள்லாம் வருதுன்னு நான் நினைக்கிறேன். எங்கள் அம்மா ஒரு அப்பாவி, உங்ககிட்ட வாய் திறக்காம அடங்கி போனாங்க. நான் அவங்களுக்காக சண்டை போட்டால் என் வாயை நீ மூடிடுவ. இப்போ ஒரு மாமியாராக உன்னுடைய மருமகளை தேடி போகும்போது உனக்கு அந்த நெருடல்கள் வருதுன்னு நான் நினைக்கிறேன். காலச்சக்கரம் ஒரே இடத்துல இருக்காது, சுற்றிக்கிட்டே தான் இருக்கும் பத்மா. ஒன்று மட்டும் ஞாபகம் வச்சுக்க, நமக்கு வேற போக்கிடம் கிடையாது. கஷ்ட நஷ்டம் வந்தாலும் சகிச்சுக்கிட்டு வாய் திறக்காம இருக்க நீ பழகிக்க. அதுதான் உனக்கும் நல்லது, எனக்கும் நல்லது என்று மனைவிக்கு ஆறுதலும் ஆலோசனையும் புத்திமதியையும் கூறியபடியே வந்தார் கிருஷ்ணன். கணவன் சொல்வதன் அர்த்தம் புரிய, இத்தனை வயசுக்கு மேலே தன்னால் அடங்கி போக முடியுமா? மருமகளை அனுசரித்து நடந்து கொள்ள முடியுமா? இப்படி பலவிதமான குழப்பமான மனநிலையோடையே கண்களை மூடிக்கொண்டாள் பத்மா. ஒரு வழியாக ஹைதராபாத்தில் இருக்கும் மருமகன் மகனினுடைய வீட்டிற்கு வந்துவிட்டார்கள். அங்கு மருமகள் அடுப்படியில் வேலையாக இருக்க குளித்து சாமி கும்பிட்ட பத்மா சமையலறைக்குள் நுழைந்தாள். அத்தை, நீங்கள் எதுக்கத்தை இங்கே வந்தீங்க? போய் ஹாலில் உட்காந்து டிவி பாருங்க. சமையல் வேலைகளை நானே சீக்கிரமாகவே முடிச்சிடுவேன். எனக்கு எந்த உதவியும் வேண்டாம் என்று மருமகள் மாமியாரை கட்டாயப்படுத்தினாள். அது இல்லை சுதா, நீ தனியாக வேற வேலை பார்க்குற. ஏதோ என்னால் முடிஞ்ச காய்கறியை வெட்டி தரேனே, தோசை ஊத்துறதுன்னு ஏதாவது என்னால் முடிஞ்ச ஒரு சின்ன சின்ன வேலையாவது செஞ்சு தரேனே என்று மாமியாரான பத்மா கேட்க, அவளுடைய மருமகளோ, வேண்டாம் அத்தை, தவறுதலா கையில் ஏதும் காயப்பட்டா அது ரொம்ப கஷ்டமாயிடும்ல. ஏற்கனவே உங்களுக்கு சுகர் வேற இருக்கு, நீங்கள் போங்க, நான் எல்லாத்தையும் பார்த்துக்கிறேன் என்று மருமகளான சுதா சொல்வதை கேட்ட பத்மா பழையவற்றை எல்லாம் நினைத்தும் பார்த்தாள். இங்கே பாருங்க அத்தை, இப்படி பொழுதுக்கும் சும்மா உட்கார்ந்துருந்தா எப்படி? நான் ஒருத்தி இங்கே குடும்பத்துக்காக மாடா உழைக்கிறேன். வயசானா வேலை செய்யக்கூடாதா என்ன? இனி சமையலுக்கு வேண்டிய காய்கறிகளெல்லாம் வெங்காயம் எல்லாத்தையுமே நீங்கள் தான் எனக்கு நறுக்கி தரணும், புரியுதா என வயதான காலத்தில் கைகள் நடுங்க காய்கறிகளை வெட்டி தந்த பத்மாவுடைய மாமியார் பத்மாவின் நினைவில் தற்போது வந்து போகிறார். ஆனால் தற்போது அவளுடைய ம மருமகளான சுதாவோ இவளை எந்த விதமான வேலையும் செய்ய விடுவதில்லை. ஏன் காய்கறிகளை கூட நறுக்கித்தர விடுவது இல்லை. இதை பார்த்து கவனித்து கொண்டிருந்த கிருஷ்ணன் தன் மனைவியான பத்மாவிடம் கேட்கிறார், பத்மா, நீ ரொம்ப கொடுத்து வச்சவ. நீ பயந்ததுக்கு மாறா உன் மருமக உன்னை நல்ல விதமாகவே கவனிச்சுக்கிறா, ராஜ உபதேசம் வேற பண்றா. சுதாவுக்கு நல்ல மனசு, அந்த விஷயத்துல நீ அதிர்ஷ்டசாலிதான் என்று கிருஷ்ணன் தன் மனைவியிடம் மருமகளை பற்றி பெருமையாக சொல்ல, வந்ததிலிருந்து சுதாவின் நடவடிக்கைகள் மனசுக்கு இதமானதாக இருந்தாலும் இந்த கவனிப்பு கடைசி வரை இருக்குமான்னு வரை எனக்கு பயமா இருக்குங்க. இல்லை திடீர்னு அவ மனசு மாறிடுறாளோ, இதனால தேவையில்லாத பிரச்சனைகள் வந்துடுமோ எனக்கு மேலும் பயமா இருக்குங்க என்று பத்மா தன் கணவனான கிருஷ்ணனிடம் கூறிக்கொண்டு இருந்தாள் என்று தன்னுடைய ஆதங்கத்தையும் பத்மா வெளிப்படுத்தி கொண்டும் இருந்தாள். அந்த சமயத்தில் சுதாவுடைய தோழியான வசந்தி அவருடைய வீட்டுக்கு வந்தாள். வா வசந்தி, ரொம்ப நாளா ஆளையே காணாமே, ஊருக்கு போயிருந்தியா? தன்னை தேடி வந்த சிநேகிதியை வரவேற்றாள் சுதா. ஆமா சுதா, ஊரில் என் மாமியாருக்கு உடம்பு சரியில்லை, ஒரு எட்டு பார்க்க போனேன். அப்படியே அம்மா வீட்டுக்கு போய் ஒரு மாதம் இருந்துட்டு வந்தேன் என்று சொன்னவள் உள் அறையில் இருந்த பத்மாவையும் பார்த்தாள். சுதா, உன் வீட்டுக்கு என்ன கெஸ்ட் யாராவது வந்திருக்காங்களா என்று அவளுடைய தோழியான வசந்தி கேட்க, இல்லை வசந்தி, என் மாமனார் மாமியார் ஊரிலிருந்து வந்திருக்காங்க என்றாள். வசந்தியை அழைத்து சென்று பத்மாவிடம் அறிமுகமும் படுத்தினாள். சிறிது நேரம் அவரிடம் பேசி கொண்டிருந்தவர்கள், சரி அத்தை, நீங்கள் ரெஸ்ட் எடுங்க, நாங்கள் ஹாலில் போய் உட்காந்துக்கிறோம் என்று தன்னுடைய சேகந்தியை அழைத்து கொண்டு வெளியேயும் வந்தாள் சுதா. அப்புறம் சொல்லு வசந்தி, உன் மாமியாருக்கு உடம்புல என்ன பிரச்சனை, இப்போ பரவாயில்லையா என்று சுதாவும் கேட்டாள். அதை ஏன் கேட்குற, முழங்கால் வலி அதிகமாயிடுச்சு, இந்த வயசில் ஆப்ரேஷன் அது இதுன்னு தேவையில்லாத செலவு வேற செய்கிறாங்க. முழங்கால் வலிக்கு மருந்தை தடவிக்கிட்டு அப்படியே ஓட்ட வேண்டியது தானே, எப்படியோ போகட்டும்னு இரண்டு நாள் இருந்துட்டு அங்கிருந்து உடனே கிளம்பி என் அம்மா வீட்டில் போய் ஒரு மாதம் ரெஸ்ட் எடுத்து தான் இப்போ நான் வரேன். சரி அது சரி இருக்கட்டும், உன் மாமியார் வந்து எத்தனை நாளாச்சு, அவங்க எப்போ கிளம்புறாங்க என்று சுதாவிடம் அவள் ஆர்வமாக தோழியான வசந்தி கேட்க, இல்லை வசந்தி, என் மாமியார் மாமனார் என்னோட தான் இனி இருக்க போகிறாங்க. இனி அவங்கள நான் தான் நல்லபடியாக கவனிச்சுக்கவும் போகிறேன். இது என்னுடைய பொறுப்பு மட்டுமில்லை, என்னோட கடமையும் கூட. அதை நான் சந்தோஷமாக ஏற்றுக்கிட்டு மனநிறைவோட செஞ்சுக்கிட்டு இருக்கேன் என்று சுதா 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 தன் தோழியான வசந்தியிடம் சொல்வதை கேட்டு, ஏ உனக்கு என்ன பைத்தியமாடி, வயசானவங்களை வீட்டில் வச்சு பார்த்துக்கிறதுக்கு சாதாரண விஷயம் ஒன்று நினச்சியா? போக போக பிரச்சனை தான் அதிகமாகும். பேசாமல் அவங்கள ஊருக்கு அனுப்பி வைக்கிற வழியை பாரு. நாளைக்கு அவங்களாலேயே உன் நிம்மதி பறிப்போனாலும் ஆச்சரியப்படுறதுக்கு எதுவும் இல்லை என்று வசந்தி கூறினாள்.
என்ன வசந்தி, கொஞ்சம் கூட மனசுல ஈரமே இல்லாமல் பேசுகிற. நீ இப்படி பேசுறது தப்பு. அவங்க யாரு? என் கணவனை பெத்தவங்க. அவரை பெத்து வளர்த்து படிக்க வச்சு ஆளாக்க அவங்க எவ்வளோ சிரமப்பட்டிருப்பாங்க. இந்த வயசான காலத்தில் நம்மளை அண்டி வந்தவங்களை நாம் தொந்தரவாக நினைக்கலாமா என்ன? இப்போ நம்ம கணவரோட நாம் அனுபவிக்கிற இந்த சந்தோஷத்துக்கும் மகிழ்ச்சிக்கும் அவங்க தானே முக்கியமான காரணமே. ஒவ்வொரு மருமகள் மனசிலும் இந்த எண்ணம் இருந்தால் அவங்கள வெறுக்க தோணாது, கையெடுத்து கும்பிட தான் தோணும். நீ என்ன சொன்னாலும் என் மனசு மாறாதுடி. கடைசி வர என் அத்தை மாமாவை நான் நல்ல விதமாக பார்த்துப்பேன் என்றாள் சுதா. உள்ளறையிலிருந்து அவர்கள் இவர்கள் பேசுவதை கேட்டுக்கொண்டிருந்த பத்மா தன்னால் எவ்வளவோ கொடுமைகளை அனுபவித்து இறந்து போன தன் மாமியாரிடம் கண்ணீருடன் மானசீகமாக மன்னிப்பும் கேட்டாள். ஒரு மருமகள் ஒரு மாமியாரை எப்படி நடத்த வேண்டும் என்பதை என் மருமகள் எனக்கு புரிய வைத்து விட்டாள். அந்த காலத்தில் உங்களுடைய பலகீனத்தை புரிந்து கொண்டு நான் உங்களுக்கு செய்யாத கொடுமைகளே இல்லை என பத்மா இப்போது தன்னை அவளுடைய மருமகள் நடத்தக்கூடிய விதத்தை வைத்து தான் செய்த தவறை உணர்ந்து தன்னுடைய மாமியாருடன் அவர் மனப்பூர்வமாக கண்ணீர் மல்க மன்னிப்பும் கேட்டாள். அது மட்டுமல்ல, தன்னுடைய மருமகளான சுதாவிற்கு தன்னை போல ஒரு மருமகள் அமைந்துவிடக் கூடாது எனவும் அவர் கடவுளிடம் வேண்டியும் கொண்டாள். இந்த வீடியோவை பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். முடிந்த அளவுக்கு இந்த வீடியோவை மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற பல வீடியோக்களை பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.